கன்னட நடிகர் ரிஷப் செட்டி இயக்கத்தில் கடந்த 2022ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் காந்தாரா. மொழிகளை கடந்து அனைத்து திரை ரசிகர்களையும் கவர்ந்த இந்த படம் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்தது மட்டும் அல்லாமல் வசூல் சாதனையும் நிகழ்த்தியது. இந்த நிலையில் இந்த படத்தின் முந்தைய கதைக்களமாக காந்தாரா சாப்டர் 1 திரைப்படம் பிரம்மாண்டமாக உருவானது. இதில் ருக்மணி வசந்த், குல்ஷன் தேவையா, ஜெயராம் என பலரும் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ள இந்த படம் சமீபத்தில் திரையரங்குகளில் வெளியான காந்தாரா சாப்டர் 1 திரைப்படம் திரைக்கதை, மேக்கிங், பின்னணி இசை என அனைத்து ரசிகர்களின் எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்து திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடி வருகிறது. அது மட்டுமல்லாமல் வெளியான 7 நாட்களில் 500 கோடிக்கும் மேல் வசூல் செய்து சாதனை பட்டியலிலும் இணைந்துள்ளது. இந்த படத்திற்கு திரையுலகைச் சேர்ந்த நடிகர்கள், இயக்குநர்கள் என பலரும் வாழ்த்துக்கள் தெரிவித்து வரும் நிலையில் பிரபல திரைப்பட இயக்குநரான அட்லி அவர்கள் ரிஷப் செட்டிக்கு வாழ்த்துக்கள் கூறிய விஷயம் தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது. அதாவது காந்தாரா சாப்டர் 1 படம் மற்றும் ரிஷப் செட்டி குறித்து அட்லி பேசியதாவது: காந்தாரா சாப்டர் 1 படம் வெளியான அன்று நான் ஆம்ஸ்டர்டமில் இருந்தேன். அப்போது 2 மணி நேரத்திற்கும் மேலாக பயணம் செய்து தியேட்டருக்கு சென்று படத்தை பார்த்தேன். உடனடியாக ரிஷப் செட்டிக்கு போன் செய்து பாராட்டுக்களை தெரிவித்தேன். ஒரு இயக்குநராக இந்த மாதிரியான படத்தை உருவாக்குவது மிக கடினமான விஷயம். ஆனால் ரிஷப் செட்டி ஒரு நடிகராகவும் இயக்குநராகவும் அதை திரையில் கொண்டு வந்துள்ளார். மேலும் இந்த படத்திற்காக ரிஷப் செட்டிக்கு தேசிய விருது கொடுக்க வேண்டும் என்றும் இயக்குனர் அட்லி பாராட்டி பேசியுள்ளார்.